Mister All in all ரமேஷ் YouTube சேனலுக்கு வருகை தந்த அனைவருக்கும் நன்றி. நாங்கள் ஏற்கனவே வந்து பழைய தரையை வந்து ப்ரெஸ் பாண்ட் waterproofing பண்ணியிருந்தோம். இப்போ அந்த தரையில் நாங்கள் வந்து dampproof போட போகிறோங்க. இந்த dampproof வந்து இன்னும் வந்து தரையை வந்து waterproofing பண்ணுற மாதிரி நீர் கசிவு எதுவுமே வராதுங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அதில் வெப்பத்தை வந்து அதிகமாக ஆக்காது. அதனால் வந்து அவங்க ஏற்கனவே வந்து வீடு வந்து ஹீட் ஆகும்னு சொல்கிறாங்க வெயில் நேரத்தில். அதனால் நாங்கள் கூலிங்காக இந்த dampproof போடுறோங்க. இது பார்த்திங்கன்னா நாங்கள் ஜேஎஸ்டபிள்யூவில் வாங்கியிருந்தோம். பார்த்திங்கன்னா இது இருபது லிட்டருங்க. இது விலையும் வந்து நம்மளுக்கு கம்மியாக கொடுத்தாங்க. இது பார்த்திங்கன்னா அதிகமாக கவரேஜ் கொடுக்குங்க. அதாவது வந்து ஸ்கொயர் ஃபீட் அதிகமாக கிடைக்கும். என்னென்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து நல்லா கட்டியாக இருக்குங்க. இதனால் வந்து ஏரியா வந்து அதிகமாக கொடுக்கும். இதில் வந்து வாட்டர் மிக்சிங் வந்து பார்த்திங்கன்னா இருபது லிட்டருக்கு நாங்கள் ஆறு லிட்ரு தண்ணி தாங்க ஊற்றுறோம். இது நாலு லிட்ரு டப்பாவில் ஊற்றுறோம். ப்ளஸ் ரெண்டு கை டப்பாவில் ரெண்டு லிட்ரு எடுத்துன்னு வந்து மொத்தம் வந்து ஆறு லிட்ரு நாங்கள் வந்து இதில் யூஸ் பண்ணுறோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ரெண்டு பக்கெட்டையும் நல்லா கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அடிக்கணும். இதில் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கலக்க சொல்லி அதில் வந்து ஜேஎஸ்டபிள்யூவில் வந்து ஒரு டோக்கன் கொடுத்துருந்தாங்க. அதாங்க வந்து நூறுரூபா டோக்கன் கொடுத்துருந்தாங்க. இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. எவ்வளோ நல்லா மிக்ஸ் பண்ணுறோமோ அவ்வளோ பபுள்ஸ் எதுவும் வராது. பார்த்திங்கன்னா இந்த ஆறு லிட்டருக்கு வந்து ஃபஸ்ட்டு கோடு வந்து கரெக்டாக இருக்குங்க. ஏன்னா அதுக்கு மேலே தண்ணி ஊற்றுனோம்னா ரொம்ப லைட்டாக இருக்கும். அதனால் வந்து எப்போயுமே வந்து இந்த இருபது லிட்டருக்கு வந்து ஆறு லிட்ரு ஊற்றணுங்க. பத்து லிட்டராக இருந்தால் மூணு லிட்ரு, இப்படி கணக்கு இருக்குங்க அதுக்கு. இதுமாதிரி டோக்கன் கொடுத்துருந்தாங்க. இதை வந்து நம்ம வந்து கடையில் கொடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு பேமெண்ட்டு கொடுப்பாங்க. இது ஒரு ப்ளம், இது பெயிண்டருக்காக ஒரு டோக்கனுங்க அது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடிக்கிறதுக்கு முன்னாடி இதுமாதிரி சுத்தம் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து செவுத்துலேருந்து தாங்க ஆரம்பிக்கணும். இந்த செவுத்துலேருந்து நம்ம ஆரம்பித்தோம்னா தான் ஒரு லேமினேஷன் மாதிரி இருக்கும், எதுவுமே உரியாதுங்க. அதனால் வந்து வாட்டர் ப்ரூஃபிங்கும் கரெக்டாக இருக்கும். தண்ணி வந்து தரையில் வந்து ஸ்ட்ரைட்டாக போகாமல் கரெக்டாக இந்த தரையில் விழுந்து மழைநீரில் ஓடுருங்க.
நம்ம வந்து மெயினாக பார்க்கணுன்னா இதில் வந்து நம்ம ரோலர் போடக்கூடாதுங்க. ஃபஸ்ட் கோடு பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ப்ரெஷ்ஷில் அடிக்கிறது தான் ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா அந்த ப்ரெஷ்ஷில் தான் நல்லா கவரிங் கொடுக்கும். அதனால் வந்து நம்ம ப்ரெஷ்ஷில் வந்து ஃபால் மாறாமல் ப்ரெஷ்ஷில் அடித்தா தான் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுவும் வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு ஒரு ஃபஸ்ட் கோடு வந்து ஹரிசென்டலாக அடித்தோம்னா செகண்ட் கோடு வந்து வெர்டிக்கலாக அடிக்கணுங்க. இல்லை ஃபஸ்ட் கோடு நீங்கள் வெர்டிக்கலாக அடிச்சாலும் செகண்டில் வந்து ஹரிசென்டலாக மாற்றிக்கணும். நீங்கள் அடிக்கிற திசையை பொறுத்து மாற்றிக்கலாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அந்த ஒரு கரெக்டாக வந்து அந்த பெயிண்ட் வந்து நல்லா அழுத்தி பிடிக்கும். பாருங்கள், அந்த பழைய திரையை வந்து எவ்வளோ சூப்பராக ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு காலையிலேருந்து ஒரு பதினொன்றரை வரைக்கும் செய்யலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாலு மணி மேலேருந்து செய்யணும். என்னென்னா கண் வந்து அடிக்க சொல்லி கூசுங்க. ரொம்ப வெயில் நேரத்தில் பண்ணோம்னா நம்மளுக்கு தான் எஃபெக்ட்டு. அதனால் நம்மளாலும் தொடர்ச்சியாக வேலை செய்ய முடியாதுங்க. ஏன்னா இந்த வெயில் வந்து அப்படியே ரிஃப்ளெக்ஷன் ஆகும். இதனால் வந்து உடம்பு ரொம்ப ஹீட் ஆகுங்க நம்மளுக்கு. கண்ணை வந்து ரொம்ப அலமோதும், கண்ணு கூசும். அதனால் வந்து நம்ம வந்து கரெக்டாக பதினொன்று வரைக்கும் தாங்க செய்ய முடியும். காலையில் ஆரம்பித்தோம்னா பதினொன்று வரைக்கும் தான் செய்ய முடியும். அப்புறம் சாயங்காலம் மேலே நம்ம அழகாக செஞ்சுக்கலாங்க. நம்ம அதுக்குள்ளே அடிச்சுக்கணும். இது மிதமான வெயிலாக இருந்தால் பரவாயில்லைங்க, எதுவுமே ஆகாது. ரொம்ப ஹீட்டாக இருந்தோம்னா செய்ய முடியாது. இது வந்து செகண்ட் கோட்டுங்க. செகண்ட் கோட்டுக்கு பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து தண்ணி ஊற்றாமல் அடித்தாலும் நல்லதுங்க. இல்லைன்னா ஒரு ஒன்றரை லிட்டர் தண்ணியாவது கலந்து நம்ம அடித்தோம்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. நாங்கள் இதில் ஒரு ஒன்றரை லிட்டர் தண்ணி தான் கலந்தோம் இருபது லிட்டருக்கு. பார்த்திங்கன்னா ஒரு இருபது லிட்டர் வாங்கியிருந்தோம். அது ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு யூஸ் ஆச்சுங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இது வந்து மொத்தம் ஒரு ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டு. அதனால் எங்களுக்கு ரெண்டு டப்பா கரெக்டாக இருந்ததுங்க. செகண்ட் ரெண்டு கோட்டு தான் கொடுத்தோம். அதுவே சும்மா ஜம்முன்னு ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வேட்டிகள் அடிக்கிறோம். அந்த திசைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அடிச்சுக்கணுங்க. நல்லா கவரிங் கொடுக்கும். இதெல்லாம் ஜேஎஸ்டபிள்யூ பெயிண்ட் வந்து ரொம்ப திக்காக இருக்குதுங்க. நல்லா இருக்குது மெட்டீரியலு.
பாருங்கள், வீடே வந்து மாறிடுச்சு. செகண்ட் கொண்டு முடிய போகுதுங்க. மூணாவது கோடு வந்து இன்னும் ஒரு நாள் கழிச்சு போட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து முடிச்சுட்டு ஒரு நாள் கழிச்சு இப்போ தான் மழை வந்துச்சுங்க. பாருங்கள், ஃபுல்லாக வந்து தண்ணி வந்து ஒரு சொட்டு நிற்கல. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அங்கங்கே நிற்குங்க. இதெல்லாம் அந்த dampproof போட்டு போட்டோடனே சும்மா ஃபஸ்ட் கிளாஸாக தண்ணி போயிடுச்சுங்க, அருமையாயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து மெயினாக வந்து ப்ரஷ் பாண்டு இதை நாங்கள் அப்ளை பண்ண தாங்க அது சைனிங் கொடுத்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் அதிலே வந்து dampproof போட்டோன்னா இவ்வளோ சூப்பராக ஆயிடுச்சுங்க. இந்த ப்ரஷ் பாண்ட் அடிக்கிற வீடியோ வந்து நான் லிங்க் போட்டுக்கிறேன், ஏற்கனவே போட்டுக்கிறேன், கீழே லிங்க் கொடுக்குறேன், போய் பார்க்காதவங்க போய் பாருங்கள். பாருங்கள், அவ்வளோ சூப்பராக ஆகிப்போச்சு. இது செகண்ட் கோட்டு தான், தேர்ட் கோடு இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ கொஞ்சம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.